ஜீவ ஊற்று சேனலுக்கு அன்புடன் அழைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மத்தேயு 17வது அதிகாரம். இந்த அதிகாரத்தில் பார்க்க போகிறது 19லேருந்து 21 முடிய நான் வாசிக்கிறேன், கேளுங்க. ஏன்னா இப்போ நான் பைபிள் வாசித்து கொண்டே இருக்கும்போது இந்த அதிகாரம் எனக்கு ரொம்ப மனதை தொட்ட மாதிரி இருந்தது. நான் நிறைய முறை படித்திருக்கிறேன், இருந்தாலும் இது இன்றைக்கி ஆவியானவர் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் போகிறாரு. அப்போ சீஷர்கள் அவங்கள குணப்படுத்த முடியல. அப்போ அவங்க இயேசுவிடம் அந்த மனிதனை கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது இயேசு அந்த பேயை அதட்டி துரத்துகிறார். அப்போ சீஷர்கள்லாம் கேட்குறாங்க, ஏன் எங்களால் முடியல அப்படின்னு கேட்குறாங்க. அப்பொழுது சீஷர்கள் படிக்கிறோம் பாருங்க, இயேசுவிடத்தில் தனித்து வந்து அதை துரத்தி விட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, உங்கள் அவிவிசுவாசத்தினால்தான். கடுகு விதை அளவு உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொன்னால் அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலோ உபவாசத்திலோ அன்றி மற்றொரு விதத்திலும் புறப்பட்டு போகாது என்றார். அப்போ நம்மளுக்கு ஒரு கடுகு விதை அளவுனா விசுவாசம் இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி இதெல்லாம் அந்த பிசாசுகளை விரட்டக்கூடிய ஒரு பக்குவம் வரும். இப்போ நம்ம எல்லாத்துக்கும் என்ன பண்ணுறோம், நம்மக்கிட்டேயே ஒரு பவர் ஏசப்பா கொடுத்துருப்பார். நம்ம வெளியே போய் ஜெபம் பண்ணலாம், அங்கே போய் ஜெபம் பண்ணலாம், பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம நினைத்து கொண்டு இருப்போம். ஆனால் நம்மக்கிட்ட விசுவாசம் இருந்துச்சுன்னா நம்ம ஏன் வெளியே போக போகிறோம்? நம்ம வெளியவே போக மாட்டோம். ஆனால் அதுலேயும் ஒரு கோட்டிங் கொடுத்துட்டார் 21. இந்த ஜாதி பிசாசு எதில் எதில் ஓடுனா ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்றொரு விதத்திலும் புறப்பட்டு போகாது. அப்போ என்ன பண்ணணும்? தினந்தோறும் கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்கள் அனைவருமே ஜெபம் பண்ணணும். ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஃபாஸ்டிங் போட்டு நீங்கள் உங்களுக்கு இருக்கிற குறைகளை எல்லாம் சொல்லி இந்த மாதிரி பிசாசுகளை ஓட்ட நீங்களே பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை அடுத்தவர்களை நாடி தேடி போகக்கூடாது. ஏன்னா தேவனுடைய பிள்ளைகள் எதற்கும் பயப்படக்கூடாது. விசுவாசம் மிகப்பெரிய முக்கியம் என்பதை சொல்லி இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நாளை வேறொரு தேவ வசனத்தில் சந்திப்போம்.